முருகப்பெருமானின் ஏழாம் படைவீடு அமைந்துள்ள திருச்சி மாவட்டம் துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க ஓங்காரக்குடிலில் கடந்த 45 ஆண்டு காலமாக கடுந்தவம் புரிந்து உலக மக்களை காத்து வரும் மகான் தவத்திரு ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை மற்றும் ஆசியுடன் சென்னை வடபழனி கிளைச்சங்கத்தில் ஞாயிறு தவிர மற்ற தினங்களில் தினமும் 500 நபர்களுக்கு 20 வருட காலமாக மதிய உணவு வழங்கி வரும் திரு ரங்கநாதன் அவர்களைப் பற்றியும் அவர் ஆற்றி வரும் அருட்பணியை பற்றியும் பார்ப்போம் வாருங்கள்.
எனக்கு தாயாக, தந்தையாக, குருவாக, கடவுளாக என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உயர் குரு சிவராஜயோகி தவராஜ சிங்கம், மணியாகிவிட்ட சித்தன், அலையோசை கண்ட மன்னன், உலகப் பேராசான், ராஜரிஷி, பிரம்மரிஷி, தவத்திரு திருமுருக ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுடைய தூண்டுதலின் பெயராலும் அவர்கள் காட்டிய வழிகாட்டலின் பெயராலும் இந்த அன்னதான பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. 1999ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் எங்களுடைய நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். 1999ஆம் வருடம் மே மாதம் இந்த அன்னதான பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அன்னதான பணியில் ஆரம்பத்தில் 5 நபர்களுக்கு என்று ஆரம்பித்தோம். அது படிப்படியாக இன்று சுமாராக 300-350 நபர்களுக்கு தினசரி அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக. ஒரு பொட்டணத்தோடைய எடை 500 கிராம். இதுவும் குருநாதர் சொன்னது தான். அதை முதலில் நான் சாப்பிட வேண்டும், அதுவும் குருநாதர் சொன்னது. செய்வதை ஏனோதானோ என்று செய்யாமல் இது சிவத்தொண்டு, இது இறை தொண்டு என்று எங்களுடைய ஆழ் மனதில் அழுத்தமாக பதிய வைத்தது எங்களது அரங்கமகா தேசிக சுவாமிகள் தான். இந்த அன்னதானம் எப்படி வளர்ந்தது? 5 பேர்த்துக்கு தானே ஆரம்பிச்சிங்க, இது எப்படி இடையில 2000, 2004, 2005லாம் 600-700 பேர் வரைக்கும் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தோம். இது எப்படி இந்த பணி சிறப்பாக வளர்ந்தது என்ற கேள்வி உங்களுக்கு எழுமானால் அது ஒரு பெரிய ரகசியமோ எதுவும் இல்லை. எல்லாரும் புரிந்து கொள்ள வகையில் குருநாதர் சொன்ன ஒரு ரகசியம்தான். புண்ணியம் செய்து அதனால் வரக்கூடிய புண்ணியத்தை எடுத்து மீண்டும் புண்ணியம் செய்வது. உதாரணமாக 5 நபருக்கு அன்னதானம் செய்தால் அதில் ஒரு புண்ணியம் வரும். அந்த புண்ணியத்தை வைத்து 25 நபர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். 25 நபர்களுக்கு செய்யும்போது ஒரு புண்ணியம் வரும்போது அதை கொண்டு 50, 75 இப்படி வளர்ந்தது இந்த அன்னதான பணி. இதற்காக நிறைய உழைத்தீர்களா என்று கேட்டால் அப்படி ஒன்றும் பெருமைப்பட்டு கொள்ள முடியாது. ஏனென்றால் டெடிகேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு முழு ஈடுபாடு. குருநாதர் சொன்னார்கள், நாம் செய்ய வேண்டும். ஏன் தெரியாது, ஆரம்ப காலத்தில் தெரியாது, அதற்கப்புறம் விளங்கியது. ஆரம்ப காலத்தில் இட்ட கட்டளையை செவ்வேணி நிறைவேற்ற வேண்டும், அது குருநாதர் சொன்ன வார்த்தை, நாம் மீறக்கூடாது, ஏன் என்று தெரியாது, இருந்தாலும் பரவாயில்லை என்று நாம் அன்னதான பணியை ஆரம்பித்தோம். அது ஒரு கஷ்டமான காலகட்டம். அதில் அதை பொதுமக்களுக்கு நாம் தெரிவிப்பதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் மனதில் தோன்றியதை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆரம்ப காலத்தில் கடை ஆரம்பித்த காலத்தில் அன்னதானம் பணியும் சேர்ந்து ஆரம்பித்தோம். ஆனால் அப்போது கையில் பொருள் இல்லை. அப்போ தான் கடை ஆரம்பித்த நேரம். அப்போ வந்து கடையில் வந்து கேஷ் கவுண்டர் என்று சொல்லக்கூடிய கல்லாப்பெட்டியில் உட்காந்து கொண்டு ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, முருகா முருகா என்று வேண்டிக் கொண்டு இருப்போம். இன்று அன்னதானம் செய்ய வேண்டுமே, பணம் வேண்டுமே என்று ஐயா ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்போம். அப்போ வந்து இந்த ரோட்டில் இப்போ இருக்கிற மாதிரி பிஸி ரோடு கிடையாது. அப்போல்லாம் வந்து யாராவது ஒருத்தங்க எப்போயாவது தான் நடந்து போவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். கல்லாவை திறந்து வச்சுக்கிட்டு, பணம் இருக்கிற கல்லாவை திறந்து வச்சுட்டு அதை தொட்டு கும்பிட்டுட்டு, ஐயா ஏதாவது உள்ளுக்கு போடுங்க, பருப்பு வாங்கணும், அரிசி வாங்கணும் அப்படின்னு வேண்டிட்டு உக்காந்துட்ருப்போம். எப்படியாவது யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு வியாபாரத்தை கொடுப்பாங்க. ஒரு 1000 ரூபா 2000 ரூபா ஏதாவது ஒன்று பணம் வரும். வந்த உடனே பையன்கிட்ட கூப்பிட்டு, தம்பி அரிசி வாங்கணும், இந்த பணத்தை எடுத்துகிட்டு போ, பருப்பு வாங்கணும், இந்த பணத்தை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி அப்படி அர்ப்பணிப்போடு. ஏன் என்றால் இது லாபத்தை, கடையில் லாபத்தை பார்க்குறத தாண்டி அன்னதானத்தை முதல்ல செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஆள் மனசில் பதிஞ்சதுனால வியாபார நோக்கத்தில் அதை பார்க்கவே இல்லை. பணம் வந்துச்சுன்னா உடனே அன்னதானத்துக்கு அனுப்புவோன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டோம். அப்படி தான் இந்த அன்னதான பணி ஆரம்பத்தில் கஷ்டமான காலகட்டம். அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள், வரவங்க போகிறவங்க, இதில் ஈடுபாடு உள்ளவங்க எல்லாருமே அதை பார்த்து இது நல்ல பணி. மக்களுடைய எண்ணம் எப்படின்னா, இன்றைக்கி செய்கிறான் நாளைக்கு செய்வானான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னும் ஒரு வாரம் செய்கிறான்னு பார்ப்போம், எவ்வளோ நாள் தாக்கு பிடிப்பானா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இது 20 வருடம். இது வந்து மனித செயல் என்று நாம் நம்பினால் அது முற்றிலும் தவறு. இறை செயல் இருந்தால்தான் ஒரு பணி ஆரம்பித்து தொய்வில்லாமல் நீடித்து நடத்த முடியும், நடக்கும். அது போய் இறை செயல் என்று மக்கள் புரிந்து கொண்டதனால் அவர்கள் வந்து ஓ சரி, இது வந்து நல்ல சிறப்பான பணியாக போய் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் மனம் உவந்து பொருள் கொடுத்து எங்களுக்கு ஆதரவு அளித்ததன் காரணமாக இந்த பணி இன்னும் சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது.
இந்த 500 கிராம் சாப்பாடு அப்படின்னு சொல்கிறது வந்து சாதாரணமாக 500 கிராம் வந்து ஏதோ 2 கரண்டி எடுத்து போட்டு கொடுக்கறது கிடையாது. அது தராசு இருக்குது, அதில் எடை போட்டு தான் வெளியே வரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவாக கொடுக்கின்றோம். ஒரு நாள் தக்காளி சாதம், ஒரு நாள் காய்கறி சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம் மற்றும் காரக்குழம்பு சாதம் என்று பிரித்து அதை வந்து சுவையாக நல்ல தரமான அரிசி, தண்ணீர், பருப்பு என்று எல்லாவற்றிலும் கவனம் செலுத்தி ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஈடுபாட்டோடு, முழு ஈடுபாட்டோடு இந்த அன்னதான பணியை குருநாதர் கட்டளைப்படி செய்து கொண்டிருக்கின்றோம். பிறகு ஆரம்பத்தில் எனக்கு இது ஏன் இதை அன்னதானத்தை செய்ய சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இறை அருள் பெறுவதற்கு 2 வழி இருக்குது. ஒன்று, நேராக போய் இறைவனை போய் பார்த்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இறைவனை வந்து ஐயா எனக்கு ஆசி கொடுங்க, முருகா எனக்கு ஆசி கொடுங்க, சிவனே எனக்கு ஆசி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை வந்து உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு உயிர்களுடைய அருளை பெற்றால் அது இறைவன் அருளை பெற்றுவதற்கு சமமாக இருக்கும். இறைவன் அவருடைய அருள் 100% நமக்கு கிடைக்கும் அப்படின்னா இறைவன் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் அது தவறு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாய் கோனாகி என்று அவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றவனை என் சொல்லி வாழ்த்துவனே மகான் மாணிக்கவாசகர் சொன்னது. அவன் வானாகவும் இருக்கின்றான், மண்ணாகவும் இருக்கின்றான், காற்றாகவும் இருக்கின்றான், ஆகாயத்திலும் இருக்கின்றான். நம்ம சொல் வழக்கில் சொல்லுவோமே, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், எங்கும் வியாபித்திருக்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பூமியில் இருக்கின்ற 84 லட்சம் வேதாபேதமுள்ள ஜீவராசிகள் அனைத்திலும் இறைவன் இருக்கின்றான். அதனால தான் திருமந்திரத்தில் அழகாக ஒரு இடத்துல சொல்லுவாங்க, படமாடும் கோயில் பகவருக்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பருக்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில், படமாடும் கோயில் பகவருக்கு அது ஆமே. ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான கருத்து. கோயிலில் மூலஸ்தானத்தில் இருக்கின்ற சுவாமி சிலைக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் எல்லாம் செய்தால் அது இறைவனை போய் சேர்கிறதா தெரியாது. அல்லது அது நடமாடி கொண்டிருக்கின்ற உயிர்கள், சன்னியாசிகள், ஏழைகள் மற்றும் பஞ்சபராதிகள் இவங்களுக்கு போய் சேருதானா? அதுவும் சேரதில்லை. ஆனால் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்ற அனைத்து உயிர்களும் பசித்த ஏழைகளுக்கு அல்லது இன்னும் பல ஜீவராசிகளுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தால் அது பசியோடு இருக்கும்போது நீங்கள் அந்த உயிர்களுக்கு பசியாற்றுவித்தால் அது நிச்சயமாக சத்தியமாக இறைவனுடைய மூலஸ்தானம், கோயில் இருக்கிற மூலஸ்தானத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு போய் நிச்சயமாக சேரும் என்பதை நான் உணர்ந்தேன். இந்த அன்னதான பணியில் நான் கற்றுக்கொண்ட பாடம். அது மட்டுமல்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறோம். அது என்ன உயிர் கொடுத்தோர்? பசி வந்து ஒரு உயிர் சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காத பட்சத்தில் என்ன ஆகும்? அந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரியும். இது எல்லாத்துக்கும் தெரிந்தான். சாப்பாடே இல்லாமல் இருந்தால் உடம்புல உயிர் தங்குமா? தங்கவே தங்காது. உயிர் பிரிஞ்சிடும். அதனால தான் நீங்கள் கொடுக்குற உணவு வந்து உணவாக மட்டுமல்ல, அது வந்து ஒரு உடம்புக்கு உயிரை தற்காத்து கொள்வதற்கு ஆதரவளிக்கிறீர்கள், ஆதரவாக இருக்கிறீர்கள். அதனால தான் அந்த ஈடுபாடு வேணும்னு சொல்லி குருநாதர் சொல்கிறாங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அது மட்டுமல்ல, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இருந்தாலும் தெரிந்தவரை சொல்கின்றேன். ஒரு மனிதனுக்கு பசியோடு இருக்கும்போது அவனுக்கு 10 விதமான பசி வந்தால் 10ம் பறந்து போகும் என்று சொல்வார்கள் அந்த பழமொழி. 10 விதமான தன்மைகள் அவனை விட்டு விலகிவிடும். நீங்களே உங்களுடைய மனக்கண் முன் நிறுத்தி பார்த்து கொள்ளுங்கள். 2 நாள் சாப்பிடல, 3 நாள் சாப்பிடல, நம்ம பசியோடு இருக்கிறோம். கண் அடைச்சி காது அடைச்சி ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது உங்களுடைய ஒரிஜினலாக உங்களிடம் தங்கியிருக்கின்ற இந்த தன்மைகள்லாம் உங்களிடம் இருக்குமா என்று சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். உங்களிடம் உண்மை இருக்குமா? அந்த நேரத்தில் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்களா? உங்களிடம் கருணை இருக்குமா? யாரை பார்த்தாலும் எரிச்சல் தான் வரும். பசியோடு இருந்தால் எரிச்சல் தான் வரும். அல்லது உங்களிடத்து ஈகை இருக்குமா? பசியோடு இருக்கும்போது உங்கள் கையில் இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு இடத்துல பிஸ்கட் கிடைக்குது, அதை நீங்கள் சாப்பிடுவீங்களா இல்லை ஒரு நாய்க்கு போட்டுருவீங்களா? அந்த ஈகை இருக்குமா? ஒழுக்கம் இருக்குமா? பண்பு இருக்குமா? தன்மை, ஒரு மனித நேயம் இருக்குமா? கடமை, உங்களுடைய கடமை உங்களிடம் இருக்குமா? அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு பசி இருந்தாலும் நான் இந்த 10 தன்மையோடு நான் இருப்பேன் அப்படின்னு யாராவது உறுதிட்டு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதனால தான் நடந்து நடந்து காலும் சோர்ந்து, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து, நினைத்து நினைத்து மனமும் சோர்ந்து, இந்த பாவி வயிற்றுக்கு உணவு கிடைக்கவில்லையே என்று அயர்ந்து இருக்கின்ற பசித்தோர்களுக்கு ஒரு பிடி உணவு கொடுத்தால் அது உயிர் கொடுத்ததற்கு சமம்.
முருகப்பெருமானின் ஏழாம் படைவீடு அமைந்துள்ள திருச்சி மாவட்டம் துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க ஓங்காரக்குடிலில் கடந்த 45 ஆண்டு காலமாக கடுந்தவம் புரிந்து உலக மக்களை காத்து வரும் மகான் தவத்திரு ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை மற்றும் ஆசியுடன் சென்னை வடபழனி கிளைச்சங்கத்தில் ஞாயிறு தவிர மற்ற தினங்களில் தினமும் 500 நபர்களுக்கு 20 வருட காலமாக மதிய உணவு வழங்கி வரும் திரு ரங்கநாதன் அவர்களைப் பற்றியும் அவர் ஆற்றி வரும் அருட்பணியை பற்றியும் பார்ப்போம் வாருங்கள்.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இறையருள் பெறுவதற்கு இதுதான் சரியான மார்க்கம். உயிரருள் இருந்தால் இறையருள் நம்மை தேடி வரும். நாம் கோயிலுக்கு போக தேவையில்லை. இந்த அன்னதான பணியை எங்களுடைய குருநாதருடைய விருப்பம் ஏதோ குறிப்பிட்ட 2-3 இடங்களில் மட்டும் இல்லாமல், இப்போ சென்னையில் என்னை நான் 99 ஆரம்பிக்கும்போது இங்கே நான் மட்டும் ஆரம்பிச்சிட்டு, நானும் திருவொற்றியூர்லையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 13-14 இடத்துல செஞ்சிட்ருக்காங்க. இது இன்னும் பல்கி பெருகி எங்கும் இந்த தர்ம பணி இருந்தால் நாட்டில் பருவமழை தவறாது பொழியும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதை ஏதோ சங்கத்தில் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு எளிமையாக நினச்சிடக்கூடாது. உலகத்திற்கே வழிகாட்டுதலாக இந்த தர்ம பணி குருநாதர் நடத்திட்டுருக்காங்க. இதெல்லாம் கண்கூடாக எவ்வளவோ எடுத்துக்காட்டுகள் எங்களால் கொடுக்க முடியும். கடுமையான மழை பெய்யும்போது எங்களை மட்டும் காப்பாற்றி எங்களுடைய அன்னதான கூடத்தை, நாங்கள் எங்களுடைய இருப்பிடத்தை காப்பாற்றியதை சொல்லலாம். அல்லது மழை வறட்சியான நேரத்தில் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் குருநாதர் காப்பாற்றின சொல்லலாம். அது மட்டும் இல்லை, எப்பா இன்னொரு சுனாமி வந்தால் கூட தாக்கு பிடிக்கிறதுக்கு நீங்கள் செய்கிற அன்னதான பணி தான்ப்பா. மழை பெய்ய வேண்டுமா, நீங்கள் அன்னதானம் செஞ்சால் தான்ப்பா பெய்யும். அது இப்போ சான்றாக நம்ம மேடவாக்கத்துலேயும் வடபழனிலையும் அன்னதானத்துக்குன்னு இதுக்குன்னு ஒரு சிறப்பு அன்னதானம், மழை வேண்டின்னு சிறப்பு அன்னதானத்துக்கு பணம் வசூல் பண்ணி சிறப்பான ஒரு அன்னதானத்தை பண்ணோம். ஒரு 4 நாளுக்கு தேவையான அளவுக்கு எங்களுக்கு மழையும் கொடுத்தாங்க. இதெல்லாம் நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியும். அன்னதான பணி எல்லா ஞானிகளும் முன் உதாரணமாக எடுத்து வைத்த பணி. ராமலிங்க சுவாமிகள் 19ஆம் நூற்றாண்டில் அணையா அடுப்புன்னு எடுத்து வச்சது. இதை செய்யுங்கப்பா, நீங்கள் அன்னதானம் செய்தால் முற்பிறப்பு, இப்பிறப்பு, அடுத்த பிறப்பு, இந்த 3 பிறப்பிலையும் நீ செய்யக்கூடிய அனைத்து பாவங்களும் பொடி பொடியாகிவிடும்பா. இந்த அன்னதானத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு சொல்லி எடுத்துக்காட்டாக ஒரு பாடல் திருவருட்பால பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. ஆகவே எல்லோரும் அவரவர்களாக இதை ரொம்ப கஷ்டம், இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, வழிபடுவதற்கு ஒரு பச்சிலை இருந்தால் போதும். யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி உணவு எடுத்து ஒரு காக்காவுக்கு வச்சு அது அன்னதானம். எறும்பு புத்துக்கு போட்டால் அது அன்னதானம். மேலே பட்சிகள் புறாக்களோ கிளிகளோ வந்தால் அதுக்கு ஒரு 2 பொட்டுக்களை தூவி விட்டு அது அன்னதானம். எல்லாமே அன்னதானம் தான். அதில் அந்த உயிர் பசி ஆறணும், அதுக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும். யாவருக்குமா பசுவுக்கு ஒரு கையுறை, ஒரு கைப்பிடி புல்லு போதும்பா, நீ ஒரு நாளைக்கு அன்னதானம் முடிச்சிடலாம்.
யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. மற்றவங்கள்ட்ட பேசும்போது மனசை விட்டு உண்மையாக சிரித்த முகத்தோடு பேசினாவே அதுவும் இறைவனுடைய ஆசையை பெறுவதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் என்று நமக்கெல்லாம் தாயாக தந்தையாக இருக்கின்ற ஆசான் திருமூலர் திருமந்திரத்தில் சொன்ன ஒரு பாட்டு. இப்போ எங்கள் குருநாதரை பற்றி சொல்லணும்னா, அவங்க வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடுவேன், அவங்க வந்து முருகப்பெருமான், அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் மேடை தோறும் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், முழங்கிட்டு இருக்கிறேன், உணர்ந்ததை சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு துறவி, அவங்க வந்து காவி உடை கட்டிகிட்டு இருக்க ஒரு சாமியார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ படிப்பில் வந்து பல வகை இருக்குல்ல, LKG, UKG, first standard, second ஸ்டாண்டர்டுன்னு இருக்குல்ல, அந்தந்த புரிதல் தான் இருக்கும். எனக்கு புரிந்தது முருகப்பெருமான் சாட்சாத் அரங்கன்தான், அரங்கன்தான் சாட்சாத் முருகப்பெருமான் என்பதை நான் அறுதிட்டு சொல்லுவேன். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. குருநாதர் அவர்கள் எனக்கு உணர்த்தியது அது. அதனால் நீங்கள் தவறாது ஓங்காரக்குடிலில் சென்று ஓங்காரக்குடிலாசானுடைய திருப்பாதங்களில் வீழ்ந்து வணங்கினால் உள்ளே இருந்து ஆசி கொடுப்பது ஆதி மறைகள்லாம் போற்றக்கூடிய, நவகோடி சித்தர்கள்லாம் போற்றக்கூடிய, 30 முக்கோடி தேவர்கள்லாம் போற்றக்கூடிய, சப்தரிசி கணங்கள்லாம் போற்றக்கூடிய, உலகத்தில் உள்ள அனைத்து மகா சக்திகளும் போற்றக்கூடிய முருகபெருமான் உள்ளிருந்து ஆசி கொடுப்பார்கள். அந்த நம்பிக்கையோடு போகணும். இதில் என்னென்னா, குருநாதர் வந்து அவங்க கண்ணாடி மாதிரி அப்படி தான் சொல்ல முடியும். நாம் வந்து அவங்கள்ட்ட வெளிக்காட்டுற பணிவுகள் அதெல்லாம் கண்டு அவங்க ஏமாற மாட்டாங்க. ரொம்ப சர்வமும் ஒடுங்கி அப்படியே போய் மண்டிட்டு அவ ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். உள்ளுக்கு உன்னுடைய ஆள் மனதில் நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது தான் அவங்க பார்ப்பாங்க. ஆள் மனதை படிக்கக்கூடிய சக்திகள் ஞானிகளுக்கு மட்டும்தான் இருக்குது. உண்மையாலுமே இவன் வந்து பணிவாக இருக்கிறானா, நம்ம மேலே நம்பிக்கையாக இருக்கிறானா, பக்தியாக இருக்கிறானா அப்படிங்கிறது ஆள் மனசில் இருக்கும். ஆள் மனசில் அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து காலையில் நல்லா குளிச்சுட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா பட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே இப்போ சிவப்பழம் மாதிரி வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வரீங்க. வெளியே அப்படியே உங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் அப்படி தோணும் மக்களுக்கு. கும்பிட்டு வெளியே வரீங்க. வெளியே வரும்போது எல்லாத்துட்டையும் புன்முறுவலாக நீங்கள் வந்து வணக்கம் வச்சுட்டு வணக்கம் வச்சுட்டு வணக்கம் வச்சுட்டு போகிறீங்க. புன்முறுவலாக இருக்கீங்க. இது உங்களுடைய வெளித்தோற்றம். ஆனால் உங்களுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு இடத்துல பஸ்ஸில் நல்லா நெரிசலான கூட்டத்தில் பஸ்ஸில் ஏறுறீங்க. ஏறி உள்ளுக்கு இருக்கும்போது நல்லா இவ்வளோ மொத்தம் டயர் செருப்பு இருக்கும்ல, அதை போட்டுட்டு ஒருத்தன் வந்து வேகமாக வதக்குன்னு உங்கள் காலை மிதிக்கிற நேரத்தில் நீங்கள் அதே புன்முறுவலை கொடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளாரையும் ஒரே மாதிரி இருக்கீங்க, வெளியும் ஒரே மாதிரி இருக்கீங்க. ஆனால் அந்த மிதிக்கிற நேரத்தில் உங்களுக்கு கையை ஓங்குறதோ இல்லை ஒரு கோவப்பட்டு ஒரு வார்த்தையை பிரயோகிச்சிங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் நீங்கள் போட்டிருக்க வெள்ளை சட்டையும் போட்ட பட்டையும் கிடையாது. இவங்க குருநாதர் முதற்கொண்டு எல்லா ஞானிகளும் பார்ப்பது எதை என்றால், நீங்கள் வந்து அந்த செருப்பு காலை வந்து வதக்குன்னு மிதிக்கும் போது நீங்கள் உங்களுடைய ரியாக்ஷன் என்ன காமிக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய ஒரிஜினாலிட்டி. அதை தான் அவங்க எடுப்பாங்க. ஆகையினால் அங்கே நடிக்க முடியாது. நீங்கள் உண்மையாலுமே நம்பிக்கையோட குருநாதரை போய் பார்த்தீங்கன்னா முருகபெருமானை பார்ப்பதற்கு மிகச் சரியாக இருக்கும், அது சமமாக இருக்கும் என்பதை அறுதிட்டு சொல்லிக் கொள்கின்றேன். சுந்தரானந்தர் எலக்ட்ரிக்கல்ஸ் என்கின்ற நிறுவனத்தில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உறுதியாக என் மனதில் தோன்றியதற்கு ஒரு சம்பவத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் 1999 பிப்ரவரியில் கடை ஆரம்பித்தோம். அதற்கு முன்பாக ஓங்காரக்குடிலில் சுமார் 2-3 வருடங்கள் அன்னதான பணியில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். எனக்கு கடை ஆரம்பிக்கும் போது அன்னதானம் சேர்ந்து ஆரம்பிக்கணும்லாம் தோணலை. நான் 92ல் சென்னைக்கு வந்தேன். ஒரு கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடை ஆரம்பித்து ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் ஓங்காரக்குடிலில் வந்து குருநாதருடைய பிரதான சீடர் திரு மாதவன் அவர்கள் வந்து என்னை பார்ப்பதற்கு என் கடைக்கு வந்தார். வந்துட்டு கடையெல்லாம் பார்த்துட்டு, ஏனே நீங்கள் வந்து இங்கே அன்னதானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ வந்து அது நகைப்புக்கு உரியதாக தான் எனக்கு தோன்றியது. எப்படி நான் போய் வியாபாரம் செய்கிற இடத்துல போய் அன்னதானம் செஞ்சிட்ருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் வந்து அவர்கிட்ட அப்போதைக்கு சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டேன். ஆனால் அந்த அந்த மங்களாக எரிந்த விளக்கை தூண்டி விட்டது திரு மாதவன் அவர்கள் தான் சொல்ல முடியும். அதை தாண்டி சிந்தித்து பார்த்தா மாதவனை இந்த பணி நிமித்தமாக அனுப்பியது ஓங்காரக்குடில் ஆசான் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவருக்கு அந்த எண்ணத்தை விதைத்து அந்த கேள்வி நூல் போட வைத்தது ஓங்காரக்குடில் ஆசான். அது மட்டுமல்ல, அந்த கேள்வியை அத்தோடு நான் விட்டுவிடவில்லை. இரவு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து ஏன் அவர் இப்படி கேட்டார், நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டு இருக்கும்போது எளிமையாக ஏதாவது முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஒரு 2 எனக்கு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ஒன்று வந்து சனிக்கிழமை வந்து தொழுநோயாளிகள் வருவாங்க. அவங்க வந்து எல்லாத்து கடையிலையுமே அவங்க கடையில் எல்லாத்துக்கும் இந்த 10 பைசா 4 எட்டுனான்னு சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம ஏன் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஃபுட்டு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி காலையில் ஒரு 9, 9:30க்கு வருவாங்க. அந்த நேரத்துக்கு இட்லியோ பூரியோ பொங்கலோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு ஒரு 35 பேர் வருவாங்க. அந்த 35 பேர் சனிக்கிழமைக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பாலிசியாக கடையில் வச்சிட்டேன். எது இருக்குதோ இல்லையோ சனிக்கிழமை 35 பேர்த்துக்கு சாப்பாடு அங்கே ரெடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு வழிகாட்டுதல். அடுத்து இதோடைய வளர்ச்சி எப்படின்னா, இந்த சனிக்கிழமை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு வாரம் 2 வாரம் செஞ்சிட்ருக்கும்போது ஏன் தினமும் 5 பேர்த்துக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாடு எடுத்து வைப்போம், யாராவது வந்தால் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம தேடி போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்பாடு பண்ணேன். அது ஒரு பாலிசியாக கொண்டு வந்துட்டேன் கடையில். அப்போ வந்து திருப்பி அதே மாதிரி ஹோட்டலில் வந்து 5 பாக்கெட்டு தினமும் சாப்பாடு வாங்கிக்கிட்டு இட்லி பொங்கல் இது மாதிரி ஏதாவது வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். யாராவது வரவங்க வருவாங்க, வராமல் போனாலும் நம்ம தேடி போய் கோயில் முன்னாடி உக்காந்துருக்கவங்க யாராவது பார்த்து கொடுத்துட்டு வருவோம். இப்படி தான் வந்து இந்த அன்னதானம் பணி ஆரம்பிச்சது. இதை திருப்பி நான் வந்து சொல்கிறது வந்து இது தனிப்பட்ட நபர் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு நபருடைய திறமையோ செயலோ எண்ணமோ கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நம்ம சித்தர்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து இந்த எண்ணத்தை வந்து ஏதோ ஒரு புண்ணியமோ பூர்வ ஜென்ம புண்ணியமோ என்னன்னு தெரியாது, அவங்க அந்த எண்ணத்தை வந்து ஆள் மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக விதைச்சிட்டதுனால அதை பற்றி சிந்திக்க முடிஞ்சது, செயல்படுத்த முடிந்துன்னு சொல்லக்கூட தப்பு. அந்த காரியம் வந்து கை கூடியது காரணம் வந்து அவங்களுடைய ஆசை தான். அவங்க நான் சொல்கிறது வந்து எண்ணிலா கோடி சித்தர் ரிஷிகணங்களுடைய ஆசை தான். அதுலேயும் எங்கள் குருநாதருடைய ஆசைன்னு தான் நான் வந்து அறுதிட்டு சொல்ல முடியும். இந்த அன்னதானம் ஏன்னா இப்போ இன்றைக்கி நாம் இன்றைக்கி இல்லை, கடந்த ரொம்ப நாளாகவே அன்னதானம் கொடுக்கும்போது ஐயா ஒரு வார்த்தை சொன்னாங்க. எப்போ அன்னதானம் கொடுக்கும்போது குகா அர்ப்பணம் முருகா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்க சொன்னாங்க. இதை வந்து என்னடா ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு உண்மை புரிஞ்சது. ஏன்னா இப்போ நம்ம அன்னதானம் பண்ணும்போது உலகத்தில் வந்து நம்ம சுற்றிலும் இருக்கிற நிறைய மக்கள் வந்து ஒரு மாதிரி போயிட்டுருப்பாங்க. நம்ம வந்து போய் தர்மம் செய்கிறதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்குறோம். இப்போ ரோட்டில் வந்து ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு ஒரு வயசான ஒரு தாத்தா உட்காந்துருக்காரு, பாட்டி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் அதை கடந்து போவாங்க. ஒரு 100-150 பேருக்கு அதை கடந்து போயிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து போய் பார்க்கும்போது எடுத்த பயிற்சியின் காரணமாக, அவங்களுடைய அருள் ஆசியின் காரணமாக நம்ம வந்து ஒரு 4 இட்லியோ ஒரு பூரியோ பொங்கலோ இல்லை ஒரு வாழைப்பழமோ இல்லை ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு போயிட்டு மெனக்கிடணும். அவங்கள உக்காந்துருப்பாங்க, பார்ப்போம்.
பக்கத்தில் கடைகள் இருக்காது, இருந்தாலும் கடை ஒரு 200 மீட்டர் தள்ளி இருந்தாலும் அங்கே போயிட்டு நம்ம அதை வாங்கிட்டு போய் இவங்களை கொடுத்துட்டு தான் நம்ம போகிறோம். இதை வந்து இந்த பணியை செய்யும்போது, இந்த அன்னதானம் பணி செய்யும்போது பொதுவாக எல்லா அன்பர்களுக்கும் என்னையும் சேர்த்தான், எனக்கு தெரியல மற்ற அன்பர்களை பற்றி, பொதுவாகவே கொஞ்சம் நெஞ்ச நிமித்திக்கும், இவங்கெல்லாம் யாரும் செய்யலை நம்ம செய்கிறோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த ஒரு தலைகணம் வந்து வந்துடக்கூடாது. இது உன் செயல் இல்லை, இது இறைவனுடைய செயல், இது ஆசான் முருகபெருமானுடைய செயல், எல்லா வல்ல ஞானிகளுடைய செயல் அப்படிங்கிறத நமக்கு புரியறதுக்காக தான். அது உண்மைதானே, நம்மளுடைய செயலே கிடையாது. ஒரு பணியை வந்து நம்மளால் வந்து தொடர்ந்து செய்வது என்பது மனித சக்தியால் முடியாது, அவங்களுடைய ஆசை இருந்தால் தான் முடியும். இப்போ அந்த கொடுக்கும்போது குகா அர்ப்பணம், முருகா அர்ப்பணம், இப்போ நான் சேர்த்து சொல்கிறது அரங்கா அர்ப்பணம், குகா அர்ப்பணம், முருகா அர்ப்பணம், அரங்கா அர்ப்பணம். இதுக்கு ரெண்டு இது இருக்குது. இதில் வந்து இது என்னுடைய செயல் இல்லை, இது உங்களுடைய செயல், அதனால் உங்களுக்கே அர்ப்பணம். இதனால் வரக்கூடிய லாப நஷ்டம் எது வந்தாலும் அதுவும் உங்களுடைய திருவடிகளுக்கு அர்ப்பணம். நான் வந்து ஒரு கருவி தான். இப்போ எப்படி இந்த மைக்கு ஒரு கருவியாக இருந்து செயல்படுதோ அது மாதிரி நான் வந்து அன்னதானம் பணிக்கு ஒரு கருவி தான், என்னோடய செயல் இல்லை அப்படிங்கிறத திருப்பி திருப்பி நம்ம மனசில் வந்து ஆழமாக பதிய வச்சுக்கணும். பதிய இதில் கொஞ்சம், அதாவது இறையருள் பெறுவது, இறைவன் அதோட உச்சம் வந்து இறைவன் நம்மூல் இறங்குவது, இறையருள் பெறுவது அதோடைய பரிணாம வளர்ச்சி படிப்படியாக போகிறது வந்து இறைவன் நம்மளுக்கு வந்து சாரணும். நம்மளுக்கு வந்து சாரும்போது நம்மளுடைய அக மனதில் எந்தவித அழுக்கும் இருக்கக்கூடாது. அதுக்கு களிம்பறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி, களிம்பறுத்தான் அருட்கண் விழிப்பித்து, களிம்பு அணுகாத கதிரொளி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதியே. என்னென்ன திருமந்திர பாடல் தான். அவன் அருளாலே அவன் அருளால் அவன் தாள் வணங்கி, பாரில் உயர்ந்தது பக்தி, அதை பற்றின பேருக்கு உண்டு வருமே முத்தி, சீரில் உயர்ட்ட சித்தி யாருக்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் பக்தி. எல்லாமே அவங்க ஆசை இருந்தால் தான். இப்போ இறைவனை கையெடுத்து கும்பிடுவதற்கும் அவங்க ஆசை இருக்கணும், இறை அருளை பெறுவதற்கும் அவங்க ஆசை இருக்கணும், இறைவன் நம்மளோட வந்து சாடுறதுக்கும் அவங்களுடைய ஆசை இருக்கணும். எல்லாமே மூலப்பொருள் வந்து என்னென்னா இறைவனுடைய செயல்பாடு தான். ஏற்கனவே நான் ஒரு பாடலை சொன்ன மாதிரி, கோணாகி அவரவரை கூத்தாட்டும். மேலே ஒரு நூல் கயிறை வச்சுக்கிட்டு நம்ம தலைக்கு மேலே, இப்போ என் தலைக்கு மேலே ஒரு நூல் கயிறு இருக்குது, அது இடது பக்கம் ஆட்டினா நான் இடது பக்கம் ஆடுவேன், வலது பக்கம் ஆட்டினா வலது பக்கம் ஆடுவேன். அவ்வளோதான் நம்மளுடைய இது. நம்ம வந்து செயல்பாடு அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இது ஒரு புரிதல். மேலே இருந்துக்கிட்டு அவங்கவுங்கள கூத்தாட்டிகிட்டு இருக்கிறான் இறைவன். நம்ம வந்து அவங்களுடைய ஆசையை பெறணும்னா இந்த அன்னதானம், பூஜை, பெரியவங்க இதெல்லாம் வந்து இது பெரியவங்களை போய் பார்க்குறது அது சில நேரங்களில் வந்து நினச்சி பார்த்தா கண்ணில் வந்து தண்ணியே வந்துடும். நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம பகுதியில், அதுவும் தமிழ்நாட்டில் போய் பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற ஒரு இடத்தில் ஒரு ஞானி உதித்திருக்கிறார். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக நினச்சிட்டு கை விட்டுறாங்க, அதை பார்க்காம போயிடுறாங்களேன்னு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குது. இன்னொரு இது இருக்குது, ஐயா வந்து தன்னை இன்னும் வெளிப்படுத்திட்டாங்கன்னா எல்லா மக்களும் வந்து பார்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் எனக்கு இருக்குது. ஆனால் ஐயா அது காலம் வரும்ப்பா, பொறுமையாக இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து தெரிஞ்ச அக்கம் பக்கத்தில் சொல்கிற உறவினர்கள், நண்பர்கள் வட்டாரத்தில் சொல்லும்போது கூட அது அலட்சியமாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.